SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான வளமான ஒரு கிர் க்ராஸ் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மாடு வாங்கணும் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வீடியோவை முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து கிர் க்ராஸ் சினை மாடுங்க. கிர் மற்றும் ஜெஸ்ஸி இரண்டும் கலந்த கலப்பின மாடு. மாடு நல்ல உயரமான மாடாக இருக்குங்க. நல்ல உயரத்தில், நல்ல நீல நெட்டில், நல்ல உடல் அமைப்பிலேயே விற்பனைக்கு வந்துருங்க. சுத்த செவலையில் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லுலேருந்து கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. மாடு கண்ணு இன ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. 9 மாதம் சினையாக இருக்குது, இன்னும் ஒரு வாரம் முதல் 10 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றதையும் காட்டுறாங்க. மாட்டோட பல்லையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாங்க. மாடு ரொம்ப ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு. கிர் கிராஸ் அப்படின்றதுனால உதைக்கும் முட்டும் அந்த மாதிரி எந்த தொந்தரவும் எதுவுமே கிடையாதுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்ட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 13 முதல் 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அவர் சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு 13 லிட்டர் கறந்தாலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்தளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் வந்து மாட்டுக்கான விற்பனை விலையை வந்து தெரிவிக்கிறாருங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது, அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மாடு ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு. கிளைமேட்டுக்கெலாம் நம்பி எடுக்கலாம். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் இந்த கிர் கிராஸ் மாடு வந்து ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடுங்க. 50-50% இருக்குது. ஜெர்சியும் இந்த கிர்ரும் வந்து 50-50 இருக்குங்க. ஸோ நல்ல ஃபேட்டஸ்னால் வரும். கிளைமேட் நம்பி எடுக்கக்கூடிய மாடு. இந்த சென்னை, வேலூர் இந்த மாதிரியான ஏரியாக்களுக்கு, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை இது மாதிரியான ஏரியாக்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமான மாடாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இந்த ஏரியாக்களுக்கும் இதை தாண்டி எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம். மடி அமைப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 50% மடி அமைப்பு எடுத்துருக்குங்க. இன்னும் ஒரு 50% மடி அமைப்பு இந்த ஒரு வாரம் கேப்பில் தன்னால் எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்னதான் சொல்கிறாங்கன்னு கேட்டோம்னா ரூபாய் 47,000 ரூபாய் மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி 47,000 விற்பனை விலையை அனுசரித்தே மாட்டை எடுத்துக்கலாங்க. நாயத்தடை முடிச்சுக்கிறேன். நன்றி.